என் கோரிக்கை உனக்கு கசக்குதாடா? நீ யார கேட்டா நீ பாராளுமன்றத்திலிருந்து லோக்சபா ராஜ்யசபால இருந்து வெளியே போன? என் கோரிக்கை என்னடா ஆச்சு? நான் உனக்கு ஐந்து முறை அதிகாரத்தில் உட்கார வைப்பதற்கு அழகு பார்த்தது நான் தாண்டா, உனக்கு வாக்கு செலுத்தியது நான் தாண்டா, உனக்கு கொடி பிடிச்சது நான் தாண்டா, உனக்கு கோஷம் போட்டது நான் தாண்டா, உனக்கு போஸ்ட் ஒட்டியது நான் தாண்டா, அந்த திராவிடத்தை தூக்கி பிடிச்சது நான் தாண்டா. நீ எதற்காகடா நீ முப்பத்தெட்டு உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை விட்டு வெளியே போன அப்படிங்கறத நீங்க தான் என் தாய்மார்களை கேட்கணும். ஒவ்வொருத்தரும் வாரியால ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்துல அம்மா ஆத்தா எங்க அம்மா பெரியம்மா எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு வந்த உடனே இந்த அதை கொண்டு வரேன், இதை கொண்டு வரேன், பெட்டியை கொண்டு வரேன், ஐஸை கொண்டு வரேன் ஏமாத்திரியால? ஏன் கோரிக்கை? எல்லா பயிருக்கான அதிகாரம் எல்லாம் அவன் பேரை மருவும் பொழுதெல்லாம் எந்த சிக்கலும் இல்லை. என்னுடைய பேரு ஏழு உட்பிரிவுகளும் ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை மட்டும் பாராளுமன்றத்தில் சட்டமாகும் பொழுது லோக்சபாவில் முப்பத்தெட்டு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாய், அருகதையற்ற நாய், நீ வெளியே போறதுக்கு என்னடா காரணம்? என்ன காரணம்? நீ யாரா நீ முதல்ல ஓட்டு கேட்க வர்றதுக்கு? உனக்கு